Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 22. இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளைப்பூண்டோட ரேட் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ வெள்ளைப்பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்க்கு வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.